Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தென்காசி மாவட்டத்தில் ஒரு 512 ஏக்கர் பியூரான செம்மண் லேண்டை தான் பார்க்க போகிறோம். நல்ல செழிப்பான ஒரு லேண்டை தான் பார்க்க போகிறோம். இந்த லேண்டு கரெக்டாக உங்களுக்கு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுக்கா. இந்த கடையநல்லூர் தாலுக்காவுக்கு உட்பட்ட காசி தர்மம் அப்படிங்கிற ஏரியாவில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த அருமையான லேண்ட் இருக்குது. லேண்டு பார்த்திங்கன்னா, லேண்டுக்கு முன்னால் வந்து உங்களுக்கு அருமையான தார் ரோடு போகுது. இது செங்கோட்டையிலேருந்து கரெக்டாக ஒரு 12 கிலோமீட்டர் வந்தாச்சுன்னா நம்ம இந்த லேண்ட் அடைஞ்சிடலாம். அதே போல் தென்காசியிலேருந்தும், அதாவது தென்காசிலேருந்தும் கரெக்டாக ஒரு 12 கிலோமீட்டர் வந்தாச்சுன்னா நீங்கள் இந்த லேண்ட் அடைஞ்சிடலாம். ரெண்டுக்கும் மத்தியில் தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 512 ஏக்கர். இது பார்த்தீங்கன்னா முன்னால் தாரோட ஃப்ரண்டேஜ் மட்டுமே உங்களுக்கு 1 கிலோமீட்டர் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா தாரோட ஃப்ரண்டேஜ் வரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டுக்கு உள்ளே போகிறதுக்கும் அவங்க வந்து மண் ரோடு அமைச்சிருக்காங்க. ஸோ முன்னால் தார் ரோடு, லேண்டுக்கு உள்ளே போகிறதுக்கு மண் ரோடு அப்படின்ட்டு உங்களுக்கு சூப்பராக எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மேற்கு மலைத்தொடர் அடிவாரத்தில் அமைஞ்சிருக்குது. நல்ல செம்மண் ஏரியா அண்டு பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி வளமிக்க ஏரியா. இந்த ஏரியாவெல்லாம் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் தென்னந்தோப்புகள், ஆசிரமங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசார்ட்டுகள், பெரிய பெரிய பங்களா, இந்த மாதிரி அவங்க சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலி லேண்டாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு காலி லேண்டாக தான் இருக்குது. நல்ல வளமான பார்த்தீங்கன்னா புல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குது. அவ்வளோ ஒரு வளமான ஒரு ஏரியாவில் தான் நம்ம இன்றைக்கி இந்த லேண்டை கொண்டு வந்திருக்கோம். இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கையெழுத்து ஒரே ஒரு கையெழுத்து தான். அதாவது சிங்கிள் ஓனர் சிங்கிள் பத்திரம். உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக டாக்குமெண்டேஷன் முடியும். ஸோ அப்படி தான் இருக்குது. இதில் பார்க்குறீங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு இதெல்லாம் தென்னந்தோப்பு. அதாவது நம்ம லேண்டுக்கு அடுத்த பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். அதே போல் நீர்வூற்று, நம்ம லேண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய நீர்ஊற்றுகள் இருக்கும். அதாவது மலை தொடர்ச்சி, மேற்கு மலை தொடர்ச்சி அடிவாரத்தில் நம்ம லேண்ட் அமைஞ்சிருந்தனால இதில் வந்து பார்த்திங்கன்னா நீர்ஊற்று நல்ல பியூரான ஃபில்டர் வாட்டர் கூட தோற்று போயிடும். அந்த மாதிரிப்பட்ட ஒரு பியூரான தண்ணிகள் இதில் கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இதுதான். ஸோ இப்படிப்பட்ட இந்த லேண்டுக்கு செல்லர் கேட்கக்கூடிய ரேட் என்னென்னா, ஒரு சென்ட்டுக்கு 12,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 12,000 ரூபா கேட்குறாங்க. அதுவும் உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் நேரில் வர டைமில் நம்ம லேண்டை பார்த்து ஓனர்கிட்ட கொண்டு உட்கார வைக்கலாம். ஸோ பாருங்கள், அப்படிப்பட்ட இந்த அழகான லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.